ஓம் காளி ஓம் நமச்சிவாய. திருமூலர் திருமந்திரம். திருமூலர் அந்த தவம் இருந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு பாடலாக எழுதி ஞானத்தை சேமித்து தவப்பயனால் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு பாடல் அந்த அனுபவத்தை பாலை கடைஞ்சி நெய் வருவது போல் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு ஞான பாடல்களுக்கும் ஒவ்வொரு பாடல்களுக்கும் அர்த்தம் அக அர்த்தம் நிறைய இருக்கும். ஒவ்வொன்றும் நம்ம படிக்க படிக்க அவங்க நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் இலைமுறை தலைமுறையாக இருந்து சில சூட்சமத்தையும் ஆன்ம விளக்கத்தையும் அந்த ஈஸ்வரனோடு சேர்ற வழிகளையும் நமக்கு விளக்கியிருப்பார். எப்படி இந்த ஆன்மா பரமாத்மாவோட சேர்றதுக்கு என்ன வழியோ அதுதான் திருமூலர் மந்திரம் சொல்லியிருக்காரு. இந்த உடம்பு அண்டம், இந்த உடம்பு பிண்டம், அண்டம், அந்த அண்டத்தோட பிண்டம் எப்படி பரமாத்மாவோட ஆன்மா சேரக்கூடிய இயக்கத்தினுடைய ஒரு வழிகோலான வேதமே திருமூலர் திருமந்திரம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு பாடலுடைய கருத்துக்களை பார்ப்போம், விளக்கத்தை. திருமூலர் திருமந்திரம் 9ஆம் தந்திரம். வழுதலை வித்திட பாகல் முளைத்தது, புழுதியை தோண்டினேன் பூசணி பூத்தது, தொழுது கொண்டு ஓடினார் தோட்டத்து குடிகள், முழுதும் பழுத்தது வாழைக்கனியை. வழுதலைன்னா கத்திரிக்காய். இப்போ இந்த பாடலுக்கு மறைபொருளான அர்த்தங்கள் நிறையா இருக்குது. இதுக்கு பொதுவான விளக்கத்தை பார்ப்போம். இதனுடைய ஆரம்ப விளக்கம், பொதுவான விளக்கம். இதில் ஒவ்வொன்றும் சூட்சமாக அவர் வந்து விடுகதை போல் சிலதாக வச்சுருப்பார். சில பாடல்களில் விடுகதையாகவும் சில பாடல்களில் மறைபொருளும் இளமறை தலைமுறையாக எழுதி வச்சுருப்பார். அப்போ நம்ம பொதுவான விளக்கத்தை இன்றைக்கி பார்ப்போம். வழுதலை வித்திட பாகல் முளைத்தது, புழுதியை தோண்டினேன் பூசணி பூத்தது, தொழுது கொண்டு ஓடினர் தோட்டத்து குடிகள், முழுதும் பழுத்தது வாழைக்கனியே. விதன்னு வச்சு செடி ஒன்று முளைக்குங்கிறாங்களே, அது வந்து அதுக்கான விளக்கம் இதுதான். விதை ஒன்று வச்சு செடி ஒன்று முளைத்தது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இதுதான். இப்போ வந்து சிவதியானம் என்னும் கத்திரி விதையை விதைத்தேன், அது வைராக்கி என்னும் கசக்கக்கூடிய பாகற்கனியாய் முளைத்தது. இதனுடைய மறைபொருள் விடுகதையாக போட்டிருப்பாரு. சிவதியானம் என்னும் வலதுல கத்திரிக்காய், சிவதியானம் என்னும் சிவதியானம் கத்திரி விதையை நான் விதைத்தேன், அது வைராக்கியம், மன வைராக்கியம், வஜ்ரம், சிவ வஜ்ரம், சிவ வைராக்கியம் என்ற ஒரு பாகற்காய் முளைத்தது. வைராக்கியம்னா கசப்பாக இருக்கும், ஆனால் கசப்பு உடம்புக்கு நல்லது. அந்த பாகற்காய் உடல் ஆரோக்கியம் உள்ள கசப்பான ஒரு பாகற்காய், வைராக்கியம் பாகற்காய் முளைத்தது. புழுதியை தோண்டினேன் பூசணி பூத்தது. தலைமலரான செம்மஞ்சள் நிறமுடைய, தலைமலரான செம்மல் நிறமுடைய அந்த அது அந்த புழுதியை தோண்டி ஞான புழுதியை தோண்டினேன். அது பூசணி செம்பூசணி சிவன் அந்த பூசணி பூத்தது. வலதலை வித்திட பாகல் முளைத்தது. புழுதியை தோண்டின்னு பூசணி பூத்தது. தொழுது கொண்டு ஓடின தோட்டத்து குடிகள் முழுதும் பழுத்தது வாழைக்கனிகை. சிவதயானம் என்னும் அந்த கத்திரிக்காயை நான் விதைத்தேன். அது வைராக்கியம் என்னும் கசக்கூடிய பாகல்காய் முளைத்தது. அடுத்து சிவசிந்தனை என்னும் அறிவு புழுதியை, சிவசிந்தனை என்னும் அறிவு புழுதியை தோண்டினேன். அப்பொழுது தலைமலரான செம்மஞ்சள் நிறமுடைய பூசணி பூவாகிய சிவம் வெளிப்பட்டது. புழுதி தோண்டி பூசணி பூத்தது. இதை கண்ட உடலாகிய தோட்டத்தில் உள்ள 96 கருவிகளும் 51 அச்சரங்களும் எழுத்துக்களும் 6 சக்கரங்களும் பஞ்சமய கோஷங்களும் என்னும் இது எல்லாம் சேர்ந்த அந்த குடிகள், தோட்டத்து குடிகள், இந்த உடம்புங்கிற தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த 96 கருவிகள், 51 அச்சரங்கள், பஞ்சமய கோஷங்கள் என்ற அனைத்து விதமான மக்களும் வியந்து மகிழ்ந்து ஓடினார்கள், வியந்து மகிழ்ந்தார்கள். முடிவில் முழு தவ பயனாக பழுத்த வாழ்வுக்கு சிவந்த சிவன் என்னும் ஞானை வாழைக்கனி என் ஆன்மாவிலே வந்தது. அப்போ சிவன் தியானம் பண்ணுனா எப்படி இருக்குங்கிறது அப்படியே ஒரு விடுகதை எழுதுறாரு. சிவதியானம் என்னும் கத்திரிக்காய் விதைக்க வைராக்கியம் என்னும் சிவ வைராக்கியம் வஜ்ரம் என்னும் அந்த பாகற்காய் முளைத்தது. சிவ சிந்தனை என்னும் புழுதியை தோண்டினேன். தலைமலரான செம்மஞ்சள் நிறமுடைய அந்த பூசணி பூவாகிய சிவம் வெளிப்பட்டது. இதை கண்ட உடலாகிய தோட்டத்தில் உள்ள 96 கருவிகளும் 51 அச்சதங்களும் அந்த பஞ்சமய கோஷங்களும் 6 ஆதார சக்கரங்கள் என்ற அந்த நிலைகள் என்ற அந்த மக்களும் வீந்து மகிழ்ந்து தன்னுடைய இயக்கத்தில் ஓடினார்கள், மகிழ்ந்தார்கள். முடிவில் முழுத்தவ பயனாக பழுத்த வாழ்வுக்கு சிவந்த சிவம் என்னும் ஞான வாழைக்கனி என் ஆன்மாலே வந்தது. அப்போ சிவதியான சிவத்தை அடையும் போது நாம் ஆன்மாவில் சிவம் நம் வரும்போது எவ்வளவு பெரிய ஆனந்தம் என்பதை திருமூலர் திருமந்திரம் சொல்கிறார், விடுகதையாக சொல்கிறார். அப்போ சிவதியானம் ஈசனை நாம் நினைத்து நம்ம தவம் பண்ணும்போது அது இந்த ஆன்மா இந்த உடம்புல தோட்டத்தில் உள்ளே வந்து என்னென்ன அந்த 9 96 கருவிகளும் பஞ்சமய கோஷங்களும் 6 சக்கரங்களும் உடலில் சகல இயக்க நிலைகளும் ஆனந்தமாக ஓடி வந்து அந்த சிவன் என்ன ஞானக்கண்ணி நம்ம ஆன்மாவிலே உள்ளே இறங்கி பரகாய நிலையை, பரவாச நிலையை நாம் சிவனோடு அடைவோம் என்பதை அவர் திருமூலர் திருமந்திரத்தில் திருமூலர் கூறுகின்றார். அந்த சிவதியானத்தில் ஈசனை அடையக்கூடிய வழியை சூட்சமாக சொல்கின்றார். இதற்கு நிறைய விளக்கம் சொல்லலாம். இது நிறைய அந்த 4 வரிக்கு இது வந்து பொதுவான விளக்கம். இன்னும் மறைமுக விளக்கங்கள் நிறைய இருக்குது. அது அணுவாக ஆக ஒவ்வொன்றையும் நம்ம விளங்கிட்டே இருக்கு. நிறைய பொது சிறப்பு விளக்கம் நிறையா இருக்குது.
அது அதிகம் வரும். இது வந்து பொது விளக்கமாக நம்ம அதை பொதுவாக பார்க்கிறோம். வழுதலை வித்திட பாகல் முளைத்தது, புழுதியை தோண்டினேன் பூசணி பூத்தது, தொழுது கொண்டு ஓடினர் தோட்டத்து குடிகள். உடம்பாகிய அந்த தோட்டத்தில் அந்த குடிகள் என்ன, அந்த 96 கருவிகளும் 51 அச்சமர்களும் பஞ்சமய கோஷங்களும் சகல உள்ளே இருக்கிற அந்த கருவிகள் எல்லாமே வணங்கினார். அனைத்தும் நம்ம ஆன்மாவை கண்டு வணங்கி முதல் சொன்ன எதுவுமே கேட்காது. கண்ணு காது எல்லாம் அந்த 96 கருவிகளும் தன் இசையில் நம்ம ஆன்மாவை கட்டுப்படாமல் தறிகட்டு தெரியும். சிவனை நினச்சி பிடிச்சவனையே அவைகள் எல்லாம் தோட்டத்து குடிகளாகிய அந்த கருவிகள் எல்லாம் தொழுதும் நம்ம ஆன்மாவை தொழுது கொண்டு நம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதையும் கட்டுப்படுத்துதல். அந்த கட்டுப்பாடுக்கு வந்து சிவம் என்னும் அந்த ஞான வாழைக்கனி நம் ஆன்மாலே வந்து விழும் என்பதை திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லி சுருக்கமான கருத்தாக சொல்லுகின்றார். இது மாதிரி நம்ம சிவனோடு இணைவிற்கான பரமாத்மாவோடு நம்ம ஆத்மா இணைந்து அந்த முக்தி என்னும் அந்த ஞான வாழைக்கனி அடைவதற்கான வழியை திருமூலர் திருமந்திரத்தில் கூறுகின்றார். ஒவ்வொரு அவர் சொன்ன வழியிலே நாம் ஒவ்வொரு பாடலை உணர்ந்து அந்த கருத்தை ஏற்று நாம் சிவதியான சிவதவத்தை நாம் மேற்கொள்வோம். ஓம் காளி, ஓ நமச்சிவாய.